முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்த மரண செய்தி அதிர்ச்சியில் கதிகலங்கி போன ஸ்டாலின். என்னதான் ஆச்சு, யாருக்கு நடந்த மிகப்பெரிய சோகம் என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாநகர நல அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவரும் சிறந்த மருத்துவ சேவையாற்றுவருமான மருத்துவர் பெ. குகானந்தம் அவர்கள் நுரையீரல் தொற்று காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். இந்த செய்தி மிக மிக மன வருத்தம் அளிக்கிறது என்றும், மருத்துவம் என்பது மிக உன்னதமான மனிதம் போற்றும் துறை என்பதாக சான்றாக தம் வாழ்நாள் முழுவதும் அத்துறையே அளப்பரிய சேவைகளை ஆற்றி வந்த மருத்துவர் குகானந்தம் அவர்கள் சென்னை நகரின் மேயராக நான் இருந்த காலத்தில் சென்னை மாநகர சுகாதார அலுவலராக பணியாற்றிய மருத்துவர் குகானந்தம் அவர்கள் மாநகர மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக பல்வேறு ஆலோசனைகளையும் களப்பணிகளையும் எனக்கு உறுதுணையாக இருந்து ஆற்றியவர். அரசு பள்ளியில் படித்து மருத்துவராக உயர்ந்த எளிய பின்புலத்தை கொண்டவர் என்பதால் தம் வாழ்நாள் முழுக்க எளிய மக்களின் நல்வாழ்வில் அக்கறை கொண்டவராகவும் அவர்களுக்காகவே பாடுபடுவதில் ஆர்வம் கொண்டவராகவும் திகழ்ந்துள்ளார். சென்னை மீதும் அந்த மண்ணின் எளிய மக்கள் மீதும் அளப்பரிய நேசத்தை பொழிந்த மருத்துவர் குகானந்தம் அவர்கள் சென்னை சுகாதாரமான நகரமாகவும் சுகாதாரமான வாழ்விடமாகவும் திகழ வேண்டும் என்பதில் தீராத வேட்கை கொண்டவராகவும் திகழ்ந்துள்ளார். குறிப்பாக குடிசை வாழ் மக்களின் நல்வாழ்வில் எப்பொழுதுமே தனி அக்கறை கொண்டவராகத்தான் செயல்பட்டு வந்தார். அதற்கேற்ப பெருநகர சென்னை மாநகராட்சியின் உதவி சுகாதார அலுவலராக பணியாற்றிய பொழுது எளிய மக்களின் நல்வாழ்விற்காக அயராது பாடுபட்டு மருத்துவர் குகானந்தம் அவர்கள் தன்னை யார்பேட்டை தொற்றுநோய் மருத்துவமனையில் இயக்குநராக பணியாற்றிய காலத்தில் அந்த மருத்துவமனையில் கட்டமைப்பையும் தரத்தையும் மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு ஏழை எளிய மக்களின் உயிர்காக்கும் மையமாக அதனை மாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூற்றி மூணு காலகட்டத்தில் சென்னையில் காலரா நோய் பரவிய பொழுது எளிய மக்களின் அந்நோயில் இருந்து காப்பாற்றுவதற்காக செயல் திட்டங்களுடன் சிறப்பான களப்பணியை ஆற்றியார். அதனை தொடர்ந்து மாநகர நல அலுவலராகவும் சிறந்த மருத்துவ மற்றும் சுகாதார சேவைகளை வழங்கி பணியாற்றி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஓய்வும் பெற்றுள்ளார். அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றாலும் தமது மருத்துவ தொண்டில் இருந்து அவர் ஒருபோதும் ஓய்வு பெறவில்லை. கொரோனா காலகட்டத்தில் அரசு மையத்தை சிறப்பு ஆய்வுக்குழுவில் பங்கேற்ற அவர் சிறந்த காலரா, டெங்கு உள்ளிட்ட தொற்றுநோய் தடுப்பில் தமக்கிருந்த அனுபவத்தை பயன்படுத்தி மக்களை அப்பேரிடரில் இருந்து மீட்டும் மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும் விதமாக மாற்றினார். தற்பொழுது அவரது மரணம் என்னை மிகப்பெரிய ஒரு சோகத்தை உலுக்கியுள்ளது என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்று செய்துள்ளார். தனது நண்பராகவும் அவர் நான் சென்னை மேயராக இருந்த பொழுது எனக்கு மிக உறுதுணையாகவும் இருந்தார் என்று ஸ்டாலின் அவர்கள் உருக்கமான பதிவு ஒன்று செய்துள்ளதால் இது எனது குடும்ப இறப்பு போல் தெரிகிறது என்றும் ஸ்டாலின் அவர்கள் பதிவு ஒன்றை செய்துள்ளார்.